27.5.2025 சனி ஜெயந்தி, சனி பகவானுடைய பிறந்த நாள். ஏழரை சனி இருக்கிறவங்க, அஷ்டம சனி நடக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவங்க, கண்டக சனி நடக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமான நாள் இன்னைக்கு. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய, நான் சொல்லக்கூடிய இந்த பூஜை முறை உங்களுக்கு அந்த சனி தோஷத்தை, அந்த தாக்கத்தை கம்மி பண்ணும். ஓகே, எப்பவுமே எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் என்ன பர்த்டேங்க. பர்த்டே அன்னைக்கு போயிட்டு இது மகான்கள், குருமார்கள், இது போல டெய்டிஸ், கடவுள்கள், அந்த ஞானிகள், அவங்க காலெல்லாம் விழுந்து வணங்கினா நமக்கு அவங்களுடைய பிளெஸிங்ஸ் முழுசா வந்து கிடைக்குமா. ஓகேங்களா? இது ஒரு ஐதீகம். சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஸோ சனி பகவான் அவர் பர்த்டே அன்னைக்கு அவர் காலில் போய் விழுந்தா என்ன பண்ணுவார்? நமக்கு நல்லது தான் பண்ணுவார். ஏன்னா சனீஸ்வரர்ன்றது நீதிமான். ஓகேங்களா? நீதிக்குண்டான தேவதை, நல்ல ஆத்மார்த்தமான மனதை கொடுக்கக்கூடிய, அதாவது ஏன் இதை சொல்றேன்னா, கெடுதலை எடுத்து நல்லதை கொடுக்கக்கூடியது சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய அந்த ஒரு மைண்ட் செட்டை எப்படி இருக்கும்னா, இவன்கிட்ட இருக்கிற கெட்டதை எடுத்துரும், நல்லது கொடுப்போம் அப்படின்றது. அப்போ எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் அது நமக்கு கொடுக்கக்கூடியதுக்காக சனி பகவான் வராரு. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க, அங்கே சனீஸ்வரர் இருக்கும். ஓகேங்களா? சனீஸ்வரர் தனி சன்னதி இருந்தாலும் சரி, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சன்னதியாக இருந்தாலும், அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்றேன் பாருங்க. அன்னைக்கு நீங்க போய் சனீஸ்வரருக்கு 8 அகல் விளக்குல நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏத்துங்க. அந்த எள்ளு கட்டி போடுவாங்களா, அப்படி ஏற்றக்கூடாது. வெறும் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு 8 தீபம் ஏற்றி, ஓகேங்களா, ஆத்மார்த்தமாக கும்பிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் வாங்கிட்டு போய் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஐயரோ பூஜாரிகளோ யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட தானமாக கொடுத்துருங்க. ஓகேங்களா? விளக்கும் ஏற்றிட்டு உங்களால் முடிஞ்ச பூவை வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் சொல்லக்கூடிய இந்த காயத்ரி மந்திரத்தை, ஓகேங்களா, சொல்லுங்க. ஓம் காஹத் வஜாய வித்மஹே கட்க ஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். ஓம் சம் சனைச்சராய நமக. இந்த மந்திரத்தை நீங்க உட்காந்து ஒரு 54 முறை சொல்லுங்க. 54 டைம்ஸ் சொல்லுங்க. சொல்லி, ஐயா உன்னை நம்பி வந்திருக்கோம், எங்களுக்கு இந்த சனிதோஷங்களால் வரக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி எங்களுக்கு நல்லது பண்ணுங்க, உங்களை நம்பி வந்துட்டோம், தயவு செஞ்சு எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி எங்களை காப்பாற்றுங்கன்னு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக அவர் ஆசீர்வாதம் உண்டாகும். அதை முடிச்சதுக்கு அப்புறம் உடல் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தானம் கொடுங்க. இது ஒன்று. ரெண்டாவது, காக்காவுக்கு உங்களால் முடிஞ்சதை சாப்பிட அன்னைக்கு போடுங்க. அது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய அம்மா, பெத்த தாயுடைய ஆசீர்வாதம் வாங்க. ஏன்னா சனீஸ்வரருக்கு அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. அம்மா இல்லாதவங்க அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு, அம்மா எனக்கு ஆத்மார்த்தமாக எனக்கு பிரார்த்தனை பண்ணுறேன், எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ஸோ சனீஸ்வருடைய அந்த முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா?
மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு சிறந்த வாய்ப்பு. 27 மே 2025 சனி பகவானுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய நாள். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.